ஏ குருவி, நீ அந்த காக்காவை காதலிச்சேன்னு கேள்விப்பட்டேன், நிஜமா? ஆமா, உண்மைதான். எதுக்காக கேக்குற கிளி? இல்ல வேதா, அவனை பத்தி நான் கேள்விப்பட்டேன். அவன் ரொம்ப கெட்டவனா. அதனாலதான் என் பேச்ச கேட்டு அவங்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா இரு, இல்லன்னா அவன் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவான். என்ன கிளி நீ எங்க நடுவுல சண்டையை மூட்டி விடணும்னு பாத்துக்கிட்டு இருக்கியா நீ? என்னோட உயிர் தோழி அப்படின்னு தான் உன்னை எதுவுமே சொல்லாம இருக்கேன். இதே பேச்சு உன்னை தவிர வேற யாரானா பேசியிருந்தா அவங்கள நான் சும்மா விட்டிருக்க மாட்டேன். இங்கிருந்து எந்திரிச்சு போ. குருவி வேதா குருவி கிட்ட எவ்வளவு சொன்னாலும் வேதா குருவி கேட்கவே இல்ல. இப்படி எதுவுமே சொல்ல முடியாம கிளி அங்கிருந்து பறந்து போச்சு. கிளி அங்கிருந்து பறந்து போனதுக்கு அப்புறம் வேதா குருவிக்கு காக்கா மேல கொஞ்சமா சந்தேகம் வந்துச்சு. இந்த கிளி சொன்ன மாதிரி உண்மையிலேயே அந்த காக்கா கெட்டவனா இருந்தா என்ன ஏமாத்திட்டு போயிடுவானா? எப்பவுமே யார பத்தியும் தப்பா கிளி என்கிட்ட சொல்லவே இல்ல. இப்படி வேதா குருவி கிளி சொன்னது பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பவே அங்க வேதா குருவிய காதலிக்கிற காக்கா வந்துச்சு. வரும்போதே ஒரு ரோஜா பூவை கொண்டு வந்துச்சு. காக்கா கையில இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. வேதா, இந்தா உனக்காக யாருக்குமே கிடைக்காத இருக்கிற இந்த வெள்ளை கலரு ரோஜாவை உனக்காகவே கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன். அப்படியா? எவ்வளவு நல்லா இருக்கு இந்த ரோஜா பூ. ஆமா, அந்த கையில என்ன காயம்? வேதா, அந்த ரோஜா பூ செடியில நிறைய முள்ளு இருந்துச்சு. அப்படியே அந்த செடி பக்கத்துல நிறைய பேரு இந்த பூக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்க நடுவுல போய் உனக்காக இந்த பூவை கொண்டு வந்தேன். இங்க பாரு, உன் முகத்துல தெரியுற இந்த சின்ன சிரிப்பை பார்த்த உடனே என்னோட காயமெல்லாம் ஆறிப்போச்சு. இந்த காக்கா என்ன இவ்ளோ அன்பா காதலிக்கிறது பார்த்தா நான் அந்த கிளியோட பேச்ச கேட்டு காக்காவை தப்பா நினைச்சிட்டேன். என்ன வேதா, ஏதோ யோசிக்கிற? என்ன நடந்துச்சு? ஒண்ணும் இல்ல, என்னோட தோழியான கிளி இருக்கால, நீங்க வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்திருந்தா. நீ நல்லவன் கிடையாது, மோசம் பண்ணுவேன்னு எதேதோ சொல்லிச்சு. அப்படியா? ஆனா நீ என்ன சொன்ன? அதுக்கு நான் சொன்னேன், என்னோட காக்கா கெட்டவன் கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன்னு சொன்னேன். ஓஹோ, இந்த கிளி என்னை பத்தி உங்ககிட்ட தப்பா சொல்லிருக்கா. இத நுனியிலேயே அறுத்து போட்டுறணும், பண்றேன் அப்படின்னு காக்கா மனசுக்குள்ளேயே யோசிச்சுச்சு. அந்த கிளி முந்தா நேத்து என்கிட்ட வந்து என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிச்சு. நீ நல்லவ கிடையாது, எனக்கு முன்னாடி நிறைய பேரை காதலிச்சிருக்க, எல்லாருக்கும் துரோகம் பண்ணிருக்கேன்னு கூட சொல்லிச்சு. என்ன பத்தி அப்படி சொல்லிச்சா? ஓ, அப்படின்னா நம்ம ரெண்டு பேரை பிரிச்சு தூரமாக்கலான்னு தான் யோசிச்சா. இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு அதோட மூஞ்ச பார்க்க மாட்டேன். குருவியோட பேச்ச கேட்ட காக்கா தன்னோட பிளான் சக்சஸ் ஆச்சுன்னு சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் காக்கா மனசுக்குள்ள, இப்பவே இந்த பிளானுக்கு ஏதாச்சும் செஞ்சாகணும், இல்லனா முதலுக்கே மோசமாயிடும்.
குருவி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? அது என்ன, கொஞ்ச நாள் ஆகட்டும்னு தானே முதல்ல சொன்னீங்க. ஆமா, அப்படிதான் யோசிச்சிருந்தேன். ஆனா இந்த கிளி மாதிரி யாராவது நம்ம நடுவுல சண்டைய மூட்டி விட்டுட்டா அதுக்கப்புறம் நம்ம சேரவே முடியாதுன்னு பயம் வந்துருச்சு. ஆமா, நீங்க சொல்றது கூட உண்மைதான் காக்கா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்ச நாள்லயே காக்கா குருவி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி ஒரு நாள் குருவி வீட்ல இல்லாத சமயம் பார்த்து அந்த காக்கா வீட்ல இருக்கிற நகை நட்டுங்க எல்லாமே தூக்கிக்கிட்டு யாருக்குமே தெரியாம ஓடி போயிடுச்சு. அந்த காக்கா வேற காட்டுல இருக்கிற பறவை கிட்ட போச்சு. என்ன காக்கா, இவ்ளோ நாள் எங்க போயிருந்த? என்னைக்கோ ஒரு நாள் ஒரு வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு போனேன், இப்பதான் வரேன். பிரியா, நான் உனக்காக தான் இவ்ளோ நாள் கஷ்டப்பட்டு பணம் நகைன்னு கொண்டு வந்திருக்கேன். இங்க பார், இப்போ உங்க அப்பா கிட்ட போய் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறேன். காக்கா பறவையோட அப்பா அம்மா கிட்ட வந்துச்சு. பறவையோட அப்பா அம்மா பெரிய பணக்காரங்க. நான் உங்களோட பொண்ண காதலிக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும்ல, என்கிட்ட பணம் இல்லைன்னு தான் அன்னைக்கு என்ன தப்பா பேசுனீங்க. இங்க பாருங்க நான் எவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன்னு. இப்படி காக்கா சொன்ன உடனே பறவையோட அப்பா, ஐயோ தம்பி, என் பொண்ணை நீங்க நல்லா பாத்துக்குவீங்களா இல்லையான்னு அப்படி சொன்னேனே தவிர நீங்க கெட்டவங்கன்னு நாங்க யோசிக்கவே இல்ல. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க சொத்து முழுக்க உங்களுக்கு தானே வந்து சேரும். நீங்க என்னோட பொண்ணுக்காக கஷ்டப்படுவீங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் அப்படி சொன்னேன். இப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு எனக்கும் முழு சம்மதம். இப்படி காக்கா பறவைக்கு ரொம்ப பிரம்மாண்டமா கல்யாணம் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் குருவிக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. குழந்தைய தூக்கிக்கிட்டு காக்காவுக்காக தேடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச கிளி குருவிய பார்க்க வந்துச்சு. பார்த்த உடனே கட்டி புடிச்சு அழுந்துச்சு. வேதா, என்னதான் நடந்துச்சு? என்னோட புருஷன் எங்க போனானே தெரியல. ஒரு நாள் எனக்கு தெரியாம எங்கேயோ போயிட்டாரு. வீட்ல நகை பணம் எதுவுமே இல்ல. யாராவது என்னோட புருஷனை அடிச்சு போட்டுட்டு பணம் நகைய யாராவது கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்களோ? ஐயோ வேதா, நீ இவ்ளோ பெரிய அப்பாவின்னு நான் யோசிக்கல. அந்த காக்கா உனக்கு மோசம் பண்ணிட்டு உங்ககிட்ட இருந்த நகை பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டான். இப்ப நீ அந்த காக்காவை தேடுறத நிறுத்து. குருவி தன்னோட புருஷன் ஏமாத்திட்டான்னு நம்பவே முடியாத இருந்துச்சு. இல்ல, அப்படி நடந்திருக்காது. நான் என்னோட புருஷனை தேடியே ஆவேன். இங்க பாரு, என்னோட குழந்தைக்கு அப்பாவை தேடி கொடுப்பேன். கிளி எவ்வளவு சொன்னாலும் வேதா குருவி தன்னோட புருஷனை தேடிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி தன்னோட புருஷனுக்காக தன்னோட குழந்தைய கூட்டிக்கிட்டு பறந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி மலையில குருவி அதுக்கப்புறம் குருவியோட குழந்தை பறந்துகிட்டே இருக்கும்போது ஒரு மரத்துக்கு கீழே காக்கா பறவை ரெண்டு பேரும் சிரிக்கிறத பாத்துச்சு.
இவரு என்னோட புருஷன், என் புருஷன் எனக்கு கிடைச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா வேதா குருவி தன்னோட புருஷங்கிட்ட போய்கிட்டு இருக்கும்போது காக்கா வேதா குருவிய பார்த்து தன்னை பொண்டாட்டியான பறவைகிட்ட, இங்க பாரு, இங்கேயே இரு, நான் இப்பவே வரேன். காக்கா குருவிகிட்ட வந்துச்சு. வேதா, நீ என்ன இங்க? உங்களுக்காக நான் எவ்வளவு நாளா தேடுறேன் தெரியுமா? எனக்காக என்ன தேடுறியா? எதுக்காக? எதுக்குன்னா நீங்க என்னோட புருஷங்க. நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, இங்க பாருங்க அந்த குழந்தை. அப்பா, உங்களுக்காக அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கெங்கயோ போய் தேடினாங்க தெரியுமா? வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம். என்ன எங்க கூப்பிடுறீங்க? நான் வரமாட்டேன். அங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறாளே அவதான் என்னோட பொண்டாட்டி. அவ எவ்வளவு பெரிய பணக்காரி தெரியுமா? அவளை விட்டுட்டு நீ வச்சிருக்கிற குடிசல்ல நான் வந்து வாழணுமா? நான் வரமாட்டேன். காக்காவோட பேச்ச கேட்டு வேதா குருவி ஆச்சரியப்பட்டுச்சு. என்னங்க நீங்க பேசுறது? நம்ம காதலிச்சுதான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். நீதான் என்ன காதலிச்ச, ஆனா நான் என்னோட தேவைக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆமா, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு நான் உன் கூட இருக்கணும்? காக்கா குருவிய திட்டிக்கிட்டு இருக்கிறத அந்த பறவை மரத்திலேயே உக்காந்து கேட்டுக்குச்சு. குருவிய விரட்டி விட்டுட்டு காக்கா பறவை கிட்ட வந்துச்சு. பறவை எதுவுமே தெரியாத மாதிரி, என்னங்க, யாருங்க அவங்க? அவங்களா? அவங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கிறாங்களாம், அவங்களுக்கு கொஞ்சம் பணம் உதவி செய்யணுமா, அதான் கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பி வச்சேன். அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தா எனக்கும் மனசு கேட்காது, உனக்கு தெரியல பிரியா. ஆமா ஆமா, சரி நீங்க வீட்டுக்கு போங்க, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன். பறவை காக்காக்கு தெரியாம வேதா குருவிய பார்க்க வந்துச்சு. வணக்கங்க, நான் காக்காவோட பொண்டாட்டி. அவரு உங்களை ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு இப்பதான் தெரிஞ்சிச்சு. அவரு உங்ககிட்ட எந்த பணம் இல்லைன்னு உங்களை தூக்கி எறிஞ்சாரோ அந்த பணத்தை நீங்க சம்பாதிக்கணும். உங்களுக்கு துணையா நான் இருக்கிறேன். இப்படி பறவை வேதா குருவிய சின்ன சின்ன பிசினஸ் செய்ய வச்சு வேதா குருவிய பெரிய பணக்காரியாக்கிச்சு. குருவிகிட்ட நிறைய பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட காக்கா மறுபடியும் குருவிகிட்ட வந்து, வேதா என்ன மன்னிச்சிடு, பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் உன்னை ஏமாத்திட்டேன். எனக்கு அந்த பறவை வேண்டாம், நீதான் வேணும். இன்னும் எவ்வளவு நாளைக்கு பணத்துக்காக எல்லாரையும் ஏமாத்துவ? அந்த பறவைகிட்ட இல்லாத பணம் என்கிட்ட இருக்குன்னு தானே என்கிட்ட வந்திருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும். குருவி காக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பறவை வந்துச்சு. அத பார்த்த காக்கா ஆச்சரியப்பட்டுக்கிட்டு, என்னங்க அப்படி பாக்குறீங்க? உங்களை பத்தி எனக்கு முதல்லயே தெரியும். அதுக்குதான் உங்களுக்கு பாடத்தை கத்து கொடுக்கணும்னு குருவிக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி அவளை பணக்காரி ஆக்குனேன். அன்னைக்கு என்கிட்ட பணம் இருக்குன்னு இவளை விட்டுட்டு என்கிட்ட வந்தீங்க. இப்போ அவகிட்ட பணம் இருக்குன்னு என்ன தூக்கி போடுறீங்க? உன்ன மாதிரி ஒருத்தன் வெளியவே இருக்க கூடாது. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காக்காவை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாங்க.
அம்மா, அப்பா எதுக்காக எப்பவுமே நான் தூங்குனதுக்கு அப்புறம் ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராரு? ஏமா, எதுக்குமா? அது எதனாலனா, என் செல்லக்குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எல்லா ஹோம்ஒர்க்க முடிச்சிட்டு தூக்கம் வந்துருதா, அதனால நீங்க சீக்கிரமா தூங்கிடுறீங்க. அதனால உங்க அப்பா ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராருன்னு தோணுது. அப்போ நான் இன்னைக்கு அப்பா வர வரைக்கும் தூங்கவே மாட்டேன். இங்க பாருங்க செல்லம், நீங்க நாளைக்கு காலையில மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணுமா? நீங்க அப்பா வர வரைக்கும் தூங்காம காத்துக்கிட்டு இருந்தா மறுபடியும் நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு போகும்போது உங்களுக்கு தூக்கம் வரும். அதெல்லாம் பரவாயில்லம்மா. எங்க ஸ்கூல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் அவங்க அப்பாவை பத்தி, அவங்க அப்பா அவங்க கூட வெளியே போறது பத்தி, கடைக்கு போய் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுக்கறது பத்தி சொல்லுவாங்க. ஆனா எனக்கு மட்டும் அப்பா கூட சேர்ந்து எங்கேயுமே போக முடியல. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, அப்பா கூட வெளியே போவேன். இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு உக்காந்து இருந்துச்சு குழந்தை. இத பார்த்த அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஏய், உனக்கு எத்தனை தடவை சொல்றது அடம் பிடிக்காதேன்னு? உன்னை தூங்குறதுக்கு தானே சொன்னேன். இப்படி அம்மா குருவி மிரட்டுனதுனால இப்படி அந்த சின்ன குருவி அழுந்துகிட்டே தூங்கிருச்சு. இப்படி பொண்டாட்டி குருவி புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. புருஷன் குருவி ரொம்ப லேட்டா தான் வீட்டுக்கு வந்துச்சு. என்னையா, உனக்கு இப்பதான் வீட்டுக்கு வர நேரம் கிடைச்சதா? ஏய், என்னடி வீட்டுக்கு வந்த உடனே ஆரம்பிச்சிட்ட? என்னடி ஆச்சு இப்போ? என்ன ஆச்சா? பாவம் அந்த குழந்தை, அப்பா எப்ப வருவாரு, அப்பா கூட சேர்ந்து நான் வெளியே போகணும்னு காத்துக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அந்த குழந்தைகிட்ட நான் என்னத்த சொல்றது? உங்க அப்பா சரியான குடிகார, நைட்டு லேட்டா தான் குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவான், சம்பாரிச்சது எதுவுமே வீட்டுக்கு கொடுக்க மாட்டான், எப்பவுமே குடிச்சிட்டு வந்து உங்க அம்மாவை அடிப்பான்னு உங்களை பத்தி தப்பா சொல்ல சொல்றீங்களா? என்னடி, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், வாய மூடாம பேசிக்கிட்டே இருக்க ஒன்ன. அப்படி சொல்லி பொண்டாட்டி குருவிய அடிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு குழந்தை குருவி எந்திரிச்சு அம்மா அழுவுறத பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அம்மா, என்னம்மா ஆச்சு? எதனால நீங்க அழுவுறீங்க? என்னம்மா ஆச்சு? ஒண்ணு இல்லடா கண்ணா, உங்க அம்மா காலு வலிக்கு கீழே விழுந்துட்டா. சரி வா, அப்பா கிட்ட வா. குழந்தை குருவி பயந்துகிட்டே அப்பா கிட்ட போகவே இல்ல. அத பார்த்த அப்பா குருவிக்கு கோவம் வந்துச்சு. ஏண்டி என்னடி செஞ்சு வச்சிருக்க என் குழந்தைய? என் குழந்தைய என்கிட்ட வரவே மாட்டேங்கிறான் ஒண்ணு. அப்படி சொல்லி மறுபடியும் பொண்டாட்டி குருவிய அடிச்சான். அத பார்த்த குழந்தை குருவி, அப்பா அம்மாவை அடிக்காதீங்கப்பா, ப்ளீஸ் அப்பா அப்படின்னு அழுந்துகிட்டே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஏய், உங்க அம்மாவை அடிச்சா உனக்கு என்ன ஆகுது? நகரு, அந்த பக்கம் நகரு.
அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை குருவியும் அடிச்சிச்சு. அப்ப அம்மா குருவிக்கு கோவம் வந்து, யோ நீ மனுஷனாயா? குடி போதையில குழந்தைய கூட போட்டு அடிக்கிற? இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு இப்பவே வெளியே போறேன். இப்படி பொண்டாட்டி குருவி தன்னோட குழந்தைய கூட்டிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. இப்படி அம்மா குருவி குழந்தை குருவிய கூட்டிட்டு போகும்போது, அம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குதம்மா. ஐயோ, என் கூட உன்னை கூட்டிக்கிட்டு வந்து உன்னையும் கஷ்டப்படுத்துறேன். சரி வா, உன்னை கூட்டிட்டு போய் உங்க அப்பா கூடயே விட்டுட்டு வரேன். ஆ ஐயோ அம்மா வேண்டாம்மா, நான் அப்பா கூட போக மாட்டேன், நான் உன் கூடயே உன்னோடயே இருந்துடுறேம்மா. இப்படி குழந்தை குருவி அழுந்துகிட்டு இருந்துச்சு. சரிம்மா, நீ அழுவாத, நீ என் கூடயே இரு. ஆனா உன்னோட பசிய எப்படிம்மா நான் தீக்குறது? அப்படி யோசிச்சுக்கிட்டே பார்க்கும்போது தூரத்துல அதுக்கு ஒரு ஹோட்டல் தெரிஞ்சிச்சு. அம்மா குருவி தன்னோட குழந்தை குருவிய கூட்டிக்கிட்டு ஹோட்டல் கிட்ட வந்துச்சு. ஹோட்டல் முதலாளியான கிளிய பார்த்து, என்ன குருவி, என்ன வேணும்? ஐயா, என்னோட குழந்தைக்கு ரொம்பவே பசி எடுக்குது ஐயா. ஐயோ அப்படியா? இந்தா இந்த இட்லிய சாப்பிடு, காசு ஒன்னும் அவசியம் இல்ல. ஐயா, நாங்க உங்ககிட்ட இப்படி பிச்சை மாதிரி வாங்கி சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு ஒரு வேலை கொடுங்க, வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுறோம். பரவாயில்லையே, சரி உனக்கு சமையல் செய்ய தெரியுமா? ஆ தெரியுங்க. சரி சரி, அப்போ அந்த கடாயில போய் பூரி சுடு அப்படின்னு கிளி சொன்ன உடனே அந்த குருவி சந்தோஷமா பூரி சுட ஆரம்பிச்சிச்சு. ஏ குருவி, உன் கையில என்னவோ மந்திரம் இருக்கு, பூரி ரொம்ப சுவையா இருக்கு, நாளைக்குல இருந்து நீ என்னோட ஹோட்டலுக்கு வேலைக்கு வா. அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அம்மா குருவி சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அன்னையில இருந்து அம்மா குருவி கிளியோட ஹோட்டல்ல வேலை செஞ்சுச்சு. அம்மா கூட சேர்ந்து குழந்தை குருவியும் கூட வந்து ஹோட்டல்ல வேலை செஞ்சுச்சு. ஒரு நாள் குழந்தை குருவி பாத்திரம் கழுவும் போது அதை பார்த்த அம்மா குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. இங்க பாருமா, ஸ்கூலுக்கு போய் புக் எடுத்து படிக்கிற நேரத்துல ஹோட்டல்ல வந்து பாத்திரம் கழுவுற உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் நீ ஹோட்டலுக்கு வந்து வேலை செய்யக்கூடாது, நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கணும். ஆனா அதுக்கு நம்ம கிட்ட பணம் இல்லையே. பணத்தை பத்தி கவலைப்படாத, அம்மா பாத்துக்கிற. நாளையில இருந்து நீ ஸ்கூலுக்கு போகணும், சரியா? சரி அம்மா. இப்படி அன்னையில இருந்து குழந்தை குருவி ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அம்மா குருவி கஷ்டப்பட்டு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தைய பத்திரமா பாத்துக்குச்சு. கடவுளே, இதே மாதிரி என்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாத்துக்கப்பா. உன்னதான் கடவுளே நம்பியே இருக்கேன்.
ஒரு நாள் அம்மா குருவி தன்னோட குழந்தை குருவிய வெளியே கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துச்சு. அன்னைக்கு நைட்டு அம்மா அதுக்கப்புறம் குழந்தை ரெண்டு பேரும் வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்து நல்லபடியா தூங்குனாங்க. அந்த டைம்ல மழை வர ஆரம்பிச்சிச்சு. விடிஞ்சா கூட மழை வந்துகிட்டே இருந்துச்சு. ஐயோ, இந்த மழை என்ன இப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்கு? இப்படி மழை அடிச்சா எப்படிதான் ஹோட்டல்ல போய் வியாபாரம் பண்றது? அம்மா, நீ இன்னைக்கு வீட்லயே இரு, ஸ்கூலுக்கு போவாத. அம்மா ஹோட்டலுக்கு போய் சீக்கிரமா வந்துடுறேன். சரி அம்மா. இப்படி அம்மா குருவி ஹோட்டலுக்கு போய் பார்த்தப்போ ஹோட்டல் தண்ணில முழுவி போயிருந்துச்சு. ஏமா குருவி வந்துட்டியா? இந்த மழை காலம் முழுவதும் இப்படிதான் இருக்கும். இதுக்கப்புறம் ஹோட்டலை நடத்த முடியாது. நீ கொஞ்ச நாள் வரைக்கும் வெளியே எங்காச்சி வேலையை பார்த்துக்கோ. அந்த கிளியோட வார்த்தையை கேட்ட அம்மா குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா அவ்வளோ கஷ்டமா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு குழந்தை குருவி கேட்ட உடனே அப்பா அம்மா குருவி நடந்த விஷயத்த எல்லாம் குழந்தைகிட்ட சொல்லி கஷ்டப்பட்டுச்சு. அன்னையில இருந்து அம்மா குருவி சேர்த்து வச்ச காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆயிடுச்சு. ஐயோ, இன்னும் கொஞ்ச நாளுல சேர்த்து வச்ச காசெல்லாம் செலவாயிடும். அதுக்கப்புறம் எப்படி வாழ்றது? இந்த மழைக்கு எங்கேயுமே வேலை கிடைக்காது. இப்படி அம்மா குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி குழந்தை குருவி வீட்டுக்குள்ள உக்காந்து இருக்கும் போது எல்லாரோட வீடும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த தண்ணியில மூங்கில் கட்டைங்க தேங்கிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த குழந்தை குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த சின்ன சின்ன மூங்கிலுங்களெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு வந்துச்சு. என்னம்மா இந்த மூங்கில் குச்சிங்க எதுக்கு? அம்மா, அங்க பாத்தீங்களா, வீடெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது. ஆனா இந்த மூங்கில் குச்சிங்க தண்ணியில தேங்கிக்கிட்டே இருக்குது. அதனால இதுல நம்ம வீடு கட்டலாம். அதுல நம்ம என்னம்மா செய்ய முடியும்? அம்மா, இந்த மழையில ஊரெல்லாம் தண்ணியில தேங்கி கிடக்கு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஹோட்டல் எல்லாம் மழைக்கு மூடியே இருக்கு. நம்ம இந்த மூங்கில் குச்சியில ஒரு படகு செஞ்சு அதுக்குள்ள ஒரு சின்னதா ஹோட்டல் செஞ்சு அதுல சமையல் செஞ்சு வீடு வீடா போய் விக்கலாமா? இதெல்லாம் நடக்குமாமா? என்ன நம்பம்மா. சரிம்மா, உன்னோட இஷ்டமாவே நடக்கட்டும். குழந்தை குருவி சின்ன சின்ன மூங்கில் குச்சிங்களால ஒரு வீடை கட்டிச்சு. அம்மா கூட அதுக்கு உதவி பண்ணிச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே மூங்கிலால ஒரு படகு ஹோட்டல் ஆரம்பமாச்சு. இப்படி அவங்க நினைச்ச மாதிரியே அந்த ஹோட்டல்ல சமையல் செஞ்சு வீதி வீதியா போய் விற்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஹோட்டல் கொஞ்ச நாள்லயே ஃபேமஸ் ஆச்சு. குருவி, உன்னோட பேம்போ ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. எல்லாருமே உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க கிளி, இந்த பேம்போ ஹோட்டல் என்னோட யோசனை கிடையாது, என்னோட மகளோடது. அவதான் அந்த ஹோட்டலை செஞ்சா. குழந்தையோட புத்திசாலித்தனத்தை அந்த குருவி பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி அந்த ஹோட்டலை பார்த்து வெளியூர்ல இருந்து நிறைய பறவைங்க கூட வந்தாங்க.
இங்க பாருங்க குருவி, உங்க குழந்தை செஞ்ச பேம்போ ஹோட்டல் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுக்கு தான் உங்க கூட பார்ட்னரா இருக்கலான்னு இங்க வரைக்கும் வந்திருக்கேன். உன்னோட பொண்ணோட படிப்பு செலவெல்லாம் நாங்களே ஏத்துக்கிறோம். அப்படி கழுகு சொன்ன உடனே அதை கேட்ட அம்மா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அம்மா குருவி பேம்போ ஹோட்டல்ல நல்லபடியா காசு சம்பாதிச்சுச்சு. அதுக்கப்புறம் பொண்ணான அந்த சின்ன குருவி பெரிய பெரிய படிப்பை படிச்சுக்கிட்டு இருந்தா.